அனைவருக்கும் வணக்கம். 15/7/2025 செவ்வாய்க்கிழமை. இந்நாளில் பிறந்த அனைவரும் நலமுடன் சிறப்பாக இருக்க எல்லா வல்ல மகாசக்தி நாராயணியை வேண்டிக் கொள்கிறேன். விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் 31ஆம் தேதி, திதி பஞ்சமி, நட்சத்திரம் சதயம், சந்திராஷ்டம நட்சத்திரம் மகம். மேசராசி நேயர்களே, சங்கடமான நாளாக உள்ளது. இறை வழிபாடு செய்யுங்கள். ரிஷபராசி நேயர்களே, அமைதியான நாளாகும். மிதுனராசி நேயர்களே, நன்மைகள் உண்டாகும் நாளாகும். கடகராசி நேயர்களே, சந்தோஷமான நாளாகும். சிம்மராசி நேயர்களே, சங்கடமான நாளாக உள்ளது. இறை வழிபாடு செய்யுங்கள். கன்னிராசி நேயர்களே, சங்கடமான நாளாக உள்ளது. இறை வழிபாடு செய்யுங்கள். துளாராசி நேயர்களே, வெற்றி பெறும் நாளாக உள்ளது. விருச்சிகராசி நேயர்களே, செலவு உண்டாக நாளாக உள்ளது. ஜாகிரதையாக செலவு செய்யும். தனுசு ராசி நேயர்களே, நண்பர்களால் பலன் உண்டாகும் நாளாகும். மகர ராசி நேயர்களே, சங்கடமான நாளாகும். இறை வழிபாடு செய்யுங்கள். கும்பராசி நேயர்களே, அமைதியான நாளாகும். மீனராசி நேயர்களே, லாபம் பெறும் நாளாக உள்ளது. வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.